ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரொம்பவே முக்கியமான அப்டேட் தான். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்று முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரையிலான தமிழ் பாடப்பகுதிகள் குறைப்பு அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதாவது ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் ஸ்டூடெண்ட்ஸ் வரைக்கும் தமிழ் சப்ஜெக்டில் இருக்கக்கூடிய பாடங்களை குறைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் நமக்கு வந்து புதிய அந்த பாடநூல் இதெல்லாமே கொடுத்துருந்தாங்க நியூ சிலபஸ்ஸு அடிப்படையில். அதில் வந்து நிறைய கோரிக்கைகள் தொடர்ந்து இருந்துச்சு. என்னன்னா பாடப்பகுதிகள் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ தற்போது பார்த்தீங்கன்னா நீண்ட பாதி பாடப்பகுதிகளை வந்து குறைச்சிருக்காங்க. அதே போல் பொருத்தமற்ற பாடப்பகுதிகளை என்ன பண்ணியிருக்காங்கன்னா நீக்கியிருக்காங்க. இதில் எந்தெந்த பாடத்திற்கு என்னென்ன குறைச்சிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. அதில் ஃபஸ்ட்டு ஒன் அண்ட் டூ சரிங்களா, ஃபஸ்ட் ஸ்டாண்டர்டுக்கும் செகண்ட் ஸ்டாண்டர்ட் பார்த்தீங்கன்னா உரிய திருத்தங்கள் மட்டும் மேற்கொள்ளப்பட்ட நிலையில் மூணு, நாலு மற்றும் ஐந்து வகுப்பு பாடநூல்களில் அதிக பக்கங்கள் இருக்கக்கூடிய பாடப்பகுதிகளை என்ன பண்ணியிருக்காங்க, குறைச்சிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி ஆறு, ஏழு, எட்டு சரிங்களா, இந்த பாடநூலில் உள்ள ஒன்பது ஏழுகளை எட்டாக குறைச்சிருக்காங்க, ஒரு ஏழு குறைச்சிருக்காங்க. அதே போல் ஒன்பது பத்து இந்த பாடத்தில் ஒன்பது ஏழு ஏற்கனவே இருந்துச்சு, இதை இப்போ ஏழு ஏழாக என்ன பண்ணியிருக்காங்க, மாற்றிருக்காங்க. அதே மாதிரி eleventh and twelfth last time வந்து எட்டு ஏழாக இருந்துச்சு, அதில் ரெண்டு ஏழு குறைச்சி ஆறு ஏழாக மாற்றிருக்காங்க. ஸோ இந்த புதிய பாடப்புத்தகங்கள் எல்லாமே இந்த கல்வியாண்டு, அதாவது வருகிற கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு மோஸ்ட்லி டென்த்து லெவன்த்து த டுவெல்த்து இந்த புக்ஸ் எல்லாமே பார்த்துருக்கலாம். ரெடியூஸ்டு சிலபஸ், அதாவது சிலபஸை குறைச்சி வந்துருச்சு. மற்ற சப்ஜெக்ட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா அதை அப்டேட் பண்ணுவோம். ஸோ இந்த கல்வியாண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தி ஆறு கல்வியாண்டில் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த புதிய புத்தகங்களில் நமக்கு வந்து பாடத்திற்கு வரும். ஸோ அடுத்தடுத்து சப்ஜெக்ட் கொடுப்பாங்களா அப்படிங்கிறது டவுட். ஏன்னா நிறைய பேர் மற்ற சப்ஜெக்ட்டுமே கேட்டுட்ருக்காங்க சரிங்களா. சிலபஸ் கொஞ்சம் ஹெவி ஹெவியாக இருக்குது. சிபிஎஸ்சிலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைச்சிருக்காங்க சிலபஸ்ஸு. அதே மாதிரி நமக்கு ஸ்டேட் போர்ட்லேயும் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டுட்ருக்காங்க. ஸோ நீங்கள் எந்த சப்ஜெக்ட் வந்து இன்னும் கொஞ்சம் சிலபஸ் குறைச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்க அப்படின்னா அந்த சப்ஜெக்டை கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தடுத்த அப்டேட்டட் நியூஸ் வந்துச்சு அப்படின்னா உடனே அப்டேட் பண்ணுவோம். Thank you all.